அவ்ள ஆபத்தான ஒரு உண்மையான கண்ணடிகான அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி பிரச்சாரம் பண்ணவர் அண்ணாமலை இவங்க எல்லாம் செஞ்சு நம்பாதீங்க ஆதாயத்துக்காக அரசியலுக்காக இனத்தையும் நல்ல தலைவ இல்ல ஒரு நல்ல மனுஷனாவே இருக்க முடியாது ஒரு கிரிமினல் போலீஸ் அரசியல் நாட்டுக்கே ஆபத்து அண்ணாமலை பிஜேபி ஜெயிச்சா இந்திய மக்கள் சந்திக்கிற கடைசி தேர்தலா இந்த தேர்தல் இது நான் சொல்லல பிஜேபி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கணவரே சொல்லி இருக்காரு வடிவேலு பாசையில தமிழ்நாட்டுல அரசியல் பண்ண முடியாது ஏன்னா இங்க வந்து அதிமுக எல்லா மக்களையும் சமமா பார்த்தவங்க எங்களுக்கு அம்பாவும் அல்லாவும் மாறியும் வேற வேலை கிடையாது எங்களுக்கு பேதம் do okay. பத்து வருஷம் எவ்ளோ சந்தோஷமா இருந்தோம் இந்த கஞ்சா போதையில் திமுக அரசாங்கம் ஸ்டாலின் உதயநிதிக்கு ஒரு வகையில் எடப்பாடி விவசாயம் தெரியுமா உங்களுக்கு விவசாயி யாருன்னு தெரியுமான்னு கேட்டாரு அது அறிவில்லாம தப்பா புரிஞ்சுக்கிட்ட உதயநிதி ரோஷம் வந்து அவங்க கட்சியிலேயே ஒரு கஞ்சா விவசாயிய கண்டுபிடிச்சிட்டாரு அவரை வளர்த்துட்டாரு அந்த கஞ்சா வியாபாரி திமுக வளர்த்தாங்க இன்னைக்கு தமிழ்

아니! துவாங்க ஆனா உள்ள கேஸ் இருக்காது 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்க 1 லிட்டர் தருவாங்க நாங்க பாதிய தான் சொல்லுவாங்க டீசல் தருவாங்க ஆனா தகுதியான மட்டுமே சொல்லுவாங்க யாருக்குப்பா தகுதி கேட்டா கண் பார்வை இல்லாத தகுதி திமுக என்ன பேசுவாங்க திமுக தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க தேர்தலுக்கு பின்னாடி ஒரு மாதிரி பேசுவாங்க தேர்தல் சமயத்தில் திமுக

i